வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. கொடுமையான வெயிலில் பாலைவனத்தில் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தனியே நடந்து கொண்டு இருக்கும் பொழுது விஷப்பாம்பு ஒன்று துரத்தினால் எந்த அளவிற்கு பயம் வருமோ அதைவிட அதிக பயத்தோடு அலறிக்கொண்டு படுக்கையில் இருந்து எழுந்தாள் வானதி. கனவை விட நிஜம் அவளுக்கு அதிகமாக வலிக்கச் செய்தது. அறையின் படுக்கையில் அவள் மட்டுமே படுத்திருக்க யாரையும் அருகில் காணவில்லை. யாரும் அருகில் இல்லாதது கூட அந்த நேரத்தில் அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாகத்தான் இருந்தது. ஏனெனில் அவள் இருக்கும் மனநிலையில் யாரையும், குறிப்பாக ஈஸ்வரை தனித்து சந்திப்பதை அவள் விரும்பவில்லை. படுக்கையிலேயே மேலும் சில மணி நேரங்களை கழித்தாள் வானதி. இது நாள் வரை எந்த உண்மையையும் அவள் தெரிந்து கொள்ளாமல் முட்டாள்தனமாக இருந்து விட்டாளா, அல்லது வேண்டுமென்றே அந்த உண்மைகள் அவளிடம் இருந்து மறைக்கப்பட்டதா? ஈஸ்வரும் மூர்த்தியும் அண்ணன் தம்பிகளா? அது ஏன் யாருமே அவளிடம் கூறவில்லை? மற்றவர்கள் தெரிவிக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த ஈஸ்வர் என்னிடம் ஏன் மறைக்க வேண்டும்? இவளுக்கு அது அனாவசியம் என்று நினைப்பா, அல்லது திட்டமிட்டு சதி செய்து நான் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உண்மை இருட்டடிப்பு செய்யப்பட்டதா என்பது போன்ற கேள்விகள் அவளை குதறி எடுத்தன. அவள் மனதில் அதுநாள் வரை தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் ஈஸ்வரும் மூர்த்தியும் வந்த பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள் எப்படிப்பட்டவை என்பதை எல்லாம் அவள் மனதுக்குள்ளேயே ஒரு முறை ஓட்டி பார்த்தாள் வானதி. வீட்டின் கீழ் பகுதியில் மற்றவர்களின் பேச்சு குரலும் ஆறாவாரமும் கேட்டபடியே இருந்தது. அதில் அளவுக்கு அதிகமான உற்சாகத்தோடு இருந்த ஈஸ்வரின் குரல் அவளுக்கு எரிச்சலையே ஏற்படுத்தியது. எதற்காக இவ்வளவு சந்தோஷம், எதுக்கு இத்தனை ஆர்ப்பாட்டம் என்று எரிச்சலோடு நினைத்தவள் போர்வையை எடுத்து தலை முதல் கால் வரை இழுத்து போர்த்தி கொண்டவளுக்கு அதற்கு மேலும் கீழே பேசிக் கொண்டிருந்த சத்தமும் கூச்சலும் கேட்பது போன்ற பிரம்மை ஏற்படவே தலையணையையும் எடுத்து முகத்தின் மீது வைத்து காதுகளை இறுக மூடிக்கொண்டாள். அறையின் கதவுகள் திறக்கும் சத்தம் கேட்டதும் நிச்சயம் அவனாகத்தான் இருக்கும், அவனை ஒரு வழி செய்துவிட வேண்டும் என்ற முடிவோடு போர்வையை விலக்கிவிட்டு பார்த்தவளுக்கு சொத்தென்று ஆனது. காரணம், எதிரில் வாத்சல்யத்தோடு நின்று கொண்டிருந்தவர் பவுனம்மா. இவரிடம் போய் என்ன பேசுவது என்று நினைத்தபடியே மீண்டும் அவள் சோர்வோடு கண்களை மூடிக்கொள்ள அவளுக்கு அருகில் நெருங்கியவர் அவளது கன்னம் வழித்து திருஷ்டி கழித்தார். வம்சம் தழைச்சிருக்கு தாயி, உங்களால. வீட்டுல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுவும் சின்னவருக்கு தலைக்கால் புரியல. வீட்டுல வேலை செய்ற எல்லாருக்கும் கையில அகப்பட்டதெல்லாம் வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு என்று அவர் பேசிக்கொண்டே போக மின்னல் தாக்கியது போல அதிர்ந்து விழித்தாள் வானதி. என்ன சொல்றாங்க இவங்க?
எனக்குள்ளே ஒரு உயிர், அதுவும் ஈஸ்வரின் வாரிசா? எப்படி சாத்தியம்? ஒரே ஒரு நாள் உறவில் பிள்ளைக்கனி சாத்தியமா? யாரும் மற்ற அனாதை எனக்கு முதன் முறையாக சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள என்னுடைய உதரத்தில் பிறக்கப் போகும் பிள்ளை. வானதியின் உடலில் சிலிர்ப்பு தோன்றியது. அவள் மனது வேகமாக நாட்களை கணக்கிடத் தொடங்கியது. கடைசியாக அவள் தலைக்கு குளித்து ஐம்பது நாட்களை கடந்தாகி விட்டது என்ற உண்மையும் அவளுக்கு உரைத்தது. உடம்பெல்லாம் சிலிர்த்தது அவளுக்கு. ஏதேதோ இன்ப கனவுகளில் மூழ்கி இருந்தவளை கலைத்தது ஈஸ்வரின் அட்டகாசமான சிரிப்பொலி. எதற்காக இந்த சிரிப்பு? என்னை வென்றதற்காகவா? அல்லது அவன் குழந்தையை நான் சுமப்பதனாலா? எப்படி வந்தது இந்த குழந்தை? நான் விரும்பியா வந்தது? இல்லையே. சுய நினைவே இல்லாத பொழுதில் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் சின்னம் அல்லவா இந்த குழந்தை? ஈஸ்வர் செய்த செயலுக்கு இந்த குழந்தை என்ன செய்யும்? ஆயிரம் தான் இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர். அதை நான் எப்படி வெறுப்பேன் என்று தனக்குள்ளாகவே மாறி மாறி வாதிட்டு கொண்டிருந்தாள் வானதி. வானதியின் முகத்தில் தோன்றிய குழப்ப ரேகைகளை கவனித்த பவுனம்மா மேற்கொண்டு எதுவும் பேசாமல் மௌனமாக அங்கிருந்து சென்றுவிட அடுத்த சில நிமிடங்களில் உற்சாகமாக உள்ளே வந்தான் ஈஸ்வர். சிலகா என்று கத்தியபடியே உள்ளே வந்தவனின் குரலில் இருந்த உற்சாகம் அவளுக்கு புதியதாக இருந்தது. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. இந்த நிமிஷம் இந்த உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான ஆள் யாருன்னு கேட்டா அது நானா தான் இருப்பேன். இதை விட ஒரு விலை மதிப்பில்லாத பரிசு நீ எனக்கு கொடுத்துட முடியாது. சொல்லிடா, உனக்கு என்ன வேணும்? ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கா? இல்லைன்னா நகை, புடவை, இப்படி என்ன வேணுமோ கேளு. இப்போ நீ என்ன கேட்டாலும் மாமா உனக்கு வாங்கி தருவேன் என்று மூச்சு வாங்க பேசிக்கொண்டே போனவன் தனக்கிருந்த உற்சாகத்தில் வானதியை கவனிக்க தவறிவிட்டான். அவன் பேச பேச வானதி தனக்குள் இறுகி போனாள். தன்னை சுற்றிலும் ஏதோ கண்ணுக்கு தெரியாத மாய வலை இருப்பதை போன்றதொரு தோற்றம் ஏற்பட்டது அவளுக்கு. ஈஸ்வரின் உற்சாகத்தை பார்க்க பார்க்க அவளால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவனை காயப்படுத்தியே தீர வேண்டும் என்ற எண்ணம் நொடிக்கு நொடி வலுப்பெற்று கொண்டிருந்தது. தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கே தெரியாமல் நிறைய மர்மங்கள் நிறைந்து இருப்பது போல தோன்ற ஆரம்பித்தது அவளுக்கு. அது அத்தனைக்கும் ஆரம்ப புள்ளியாக அவள் கருதியது ஈஸ்வரைத்தான். ஈஸ்வர் ஒரு புறம் உற்சாகத்தில் பொங்கி பேசிக்கொண்டே இருக்க வானதியின் உள்ளத்தில் தோன்றிய எரிமலை வெடித்து சிதறியது. போதும், நிறுத்துங்க. எதுக்கு இத்தனை சந்தோஷம்? எதுக்கு இத்தனை ஆர்ப்பாட்டம்? எதுக்கு இத்தனை கொண்டாட்டம்? எதுக்கு இவ்வளவு கோலாகலம்? சுய நினைவே இல்லாத நிலையில என்னோட வாழ்க்கைய மொத்தமா சீரழிச்சிங்களே, அதுக்கு ஒரு சாட்சி வந்த சந்தோஷமா?
உங்க மேல நான் வச்சிருந்த நம்பிக்கையை கெடுத்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்க உங்களால எப்படி முடியுது? இப்பவும் நீங்களும் உங்க சந்தோஷமும் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுது. என்னோட வலி உங்களுக்கு தெரியலையா? இந்த குழந்தைய நான் எப்படி ஏத்துப்பேன்னு நினைச்சீங்க? உங்களை பொறுத்தவரை அது உங்க வெற்றியின் அடையாளம். ஆனா எனக்கு அது வேண்டாத ஒரு பொருள். நான் ஏமாந்து போனதை நினைவுபடுத்துற ஒரு விஷயம். இது எனக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் என்றவள் உச்சபட்ச குரலில் கத்திக்கொண்டு தலைமுடியை கைகளால் இழுத்து தலையை பிய்த்து கொள்வதை பார்த்த ஈஸ்வரின் உடலில் ஒரு நொடி அசைவே இல்லை. உனக்கு இந்த குழந்தை மேல இவ்வளவு வெறுப்பா என்றான் ஏதோ மரித்து போன குரலில். வெறுப்பு தான், ஆத்திரம்தான். குழந்தை மேல இல்ல, உங்க மேல. எனக்கு உங்களை பிடிக்கல, உங்களை பார்க்க பிடிக்கல, உங்களோட பேச பிடிக்கல, உங்களோட முகத்தை பார்க்க சுத்தமா பிடிக்கல. நீ ஒரு ஏமாற்றுக்காரன் என்று கிரீச்சிட்டு கத்தியவள் அறையில் இருந்த பொருட்களில் கைக்கு அகப்பட்டது எல்லாவற்றையும் எடுத்து உடைக்க தொடங்கினாள். சத்தம் கேட்டு வந்து பார்த்த பவுனம்மாவையும் பார்வையாலேயே அவன் அனுப்பி வைத்துவிட கை ஓய மட்டும் எல்லா பொருட்களையும் எடுத்து உடைத்தவள் ஒரு கட்டத்தில் உடைந்து போய் கதறி அழலானாள். அழும் அவளை ஆறுதல் படுத்தும் நோக்கத்தில் நெருங்கியவனை கண்டு அவள் பார்த்த பார்வையில் அப்படியே நின்று விட்டான் ஈஸ்வர். அத்தனை சோகத்தை சுமந்து கொண்டு இருந்தது அவள் முகம். இத்தனை நாட்களில் ஒரு முறை கூட அவள் முகத்தை இப்படி பார்த்ததே இல்லை அவன். டாக்டரிடம் பேசும் போது இந்த மாதிரியான நேரத்தில் பெண்களுக்கு மூடு ஸ்விங்ஸ் அடிக்கடி ஏற்படும். அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் வினோதமாக நடந்து கொள்வார்கள். தேவையில்லாத சின்ன விஷயத்திற்கெல்லாம் அவர்களுக்கு கோபமும் அழுகையும் வரக்கூடும். எனவே கொஞ்சம் கவனத்தோடு அவளை பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறியது நினைவுக்கு வர முயன்று மனதை கட்டுப்படுத்தி கொண்டான். நின்ற இடத்தில் இருந்து ஒரு அடி கூட நகராமல் பார்வையால் அவளை வருடியவன் குரலை மட்டும் கடுமையாக மாற்றிக்கொண்டு பேசத் தொடங்கினான். இதோ பார் சில்லக்கா, குழந்தை அப்படிங்கிறது கடவுள் கொடுக்கிற வரம். நாம வேண்டி தவம் இருக்காமலே அந்த வரம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பொக்கிஷமா பாத்துக்கணும். இதுக்கு முன்னாடி எனக்கு பெருசா எந்த ஆசையும் இல்லை. எப்போ நான் ஒரு குழந்தைக்கு அப்பாவாக போறேன்னு தெரிஞ்சதோ அந்த நிமிஷத்திலிருந்து அந்த குழந்தைய கையில ஏந்த போற அந்த நொடிக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்குள்ள இருக்கிறது என்னோட குழந்தை சில்லக்கா. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீ அதை பத்திரமா பெத்து கொடுத்துதான் ஆகணும். நான் மறுத்தா? ஆத்திரமாக பேச தொடங்கியவளை விசித்திரமான முக பாவனையோடு அளவிட்டான் ஈஸ்வர். அடுத்த குழந்தைக்கு ஏற்பாடு செய்வேன் என்று அலட்டல் இல்லாமல் கூறியவனின் பதிலில் வானதியின் முகம் அந்தி வானமானது. பேச்சை பார் என்று மனதுக்குள் திட்டி தீர்த்தாள் வானதி. எனக்கு என் குழந்தை வேணும் வானதி. இது என்னோட ரத்தம். அதை நல்லபடியா நீயே பெத்து கொடுத்துட்டா நல்லது.
இல்லனா அடுத்த குழந்தைக்கு முன்பை விட தீவிரமா முயற்சி செய்வேன் என்று புன்னகை மாறாமல் தடாலடியாக சொன்னவன் அதற்கு மேலும் அங்கே நிற்காமல் சென்றுவிட வானதி அப்படியே இடிந்து போய் அமர்ந்து விட்டாள். ஈஸ்வரின் கோபத்தை விட அவனது புன்னகை ஆபத்தானது என்பதை இத்தனை நாட்களுக்குள் தெரிந்து வைத்திருந்தவளுக்கு அவனது பேச்சை விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இந்த குழந்தையின் மீது அவன் உயிரையே வைத்திருப்பதும் அதற்காக அவன் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதும் அவளுக்கு புரிந்து போனது. மீண்டும் இந்த விஷயத்தில் அவளுக்கு தோல்வி. ஆனால் அதை அவளால் தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. அதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, அவளால் முழு மனதாக அந்த குழந்தையை வெறுக்கவும் முடியவில்லை. தாய்மைக்கே உரிய அன்போடு அந்த குழந்தையை ஏற்கவும் முடியவில்லை. இரண்டுக்கும் இடையில் போராடினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளது மனநிலை புரிந்ததாலோ என்னவோ ஈஸ்வர் அவளிடம் அதிகமாக வழக்கடிக்காமல் ஒதுங்கி நின்று கொண்டான். ஒரு வாரமாக இதே நிலை தொடர்ந்தாலும் அவளுக்கும் அவனது குழந்தைக்கும் எந்த குறையும் இல்லாமல் செய்ய வேண்டிய அனைத்தையும் செவ்வனே செய்து கொண்டு இருந்தான் ஈஸ்வர். அவளுக்குள் புதிதாக முளைத்திருந்த குழப்பங்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்ற அவளது பழைய எண்ணத்தை மீண்டும் அவளுக்கு தலை தூக்க விடாமல் பார்த்து கொண்டது. அறையை விட்டு வெளியே வர பிடிக்காமல் அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தாள் வானதி. வழக்கமாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் எந்த தொந்தரவும் அவளுக்கு ஏற்படவில்லை. காலை நேர மயக்கமோ வாந்தியோ எதுவுமே அவளுக்கு இல்லாமல் போக அவளை கவலை ஆட்கொண்டது. ஏன் பவுனம்மா எனக்கு அதெல்லாம் இல்லை என்று அவரிடம் கேட்க அவரோ திருதிருத்தார். குழந்தை பெறாத அவரிடம் கேட்டால் அவரும் என்னதான் சொல்லுவார்? இருந்தாலும் அவளை சமாதானம் செய்து வைக்கும் விதமாக பேசத் தொடங்கினார். எல்லார் உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது தாயி. ஒவ்வொருத்தர் உடல்வாகும் ஒவ்வொரு மாதிரி. சிலருக்கு ரொம்ப வாந்தி வரும், சிலருக்கு வாந்தியே இருக்காது, சிலருக்கு தூக்கமா வரும், சிலருக்கு சுத்தமா தூக்கமே வராது. அது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அதையெல்லாம் யோசிச்சு குழப்பிக்காதீங்க என்று சமாதானம் சொன்னவர் அவளது பயத்தை ஈஸ்வரிடம் தெரிவிக்கவும் மறக்கவில்லை. நாளை இது குறித்து டாக்டரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஈஸ்வர் குறித்து கொண்டவன் தன்னுடைய அலுவலில் மூழ்கிவிட்டான். அதே நேரம் வானதி கர்ப்பமாக இருக்கும் செய்தி மூர்த்தியின் காதுகளுக்கு எட்ட அவனுடைய மனநிலை மனிதர்களின் கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு கொடூரமாக இருந்தது என்றே சொல்ல வேண்டும். வானதிக்கு குழந்தையா? அதுவும் அந்த ஈஸ்வரின் குழந்தை. எல்லாம் சரியாக நடந்திருந்தால் இந்நேரம் என்னுடைய குழந்தையை அல்லவா அவள் சுமந்திருப்பாள். எல்லாவற்றையும் அந்த ஈஸ்வர் படுபாவி ஒரே நிமிடத்தில் தலைகீழாக மாற்றி விட்டானே. இல்லை, விடமாட்டேன், ஏதாவது செய்தே தீருவேன் என்று சூளுரைத்தவன் வெறிகொண்ட மிருகமாக மாறிப்போனான்.
அதே நேரம் வானதியின் உடல்நிலை குறித்து டாக்டரிடம் பேச எண்ணி அவரது வீட்டுக்கு சென்ற ஈஸ்வர் கோபத்தின் உச்சியில் இருந்தான். அதற்கு காரணம் டாக்டர் சிவா தன்னுடைய வீட்டில் தற்கொலை முயற்சி செய்தது மட்டுமில்லை, அதற்கு முன்னால் அவர் எழுதி வைத்திருந்த கடிதமும் தான். கடிதத்தை படிக்க படிக்க அவன் உடல் எங்கும் தீயை பற்ற வைத்தது போல எரிய தொடங்க கட்டுப்படுத்த முடியாத புயலை போன்ற வேகத்தோடு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.